நீங்கள் பல நேரத்தில் பார்த்துருப்பீங்க, அமைதியாக இருப்போம் நம்ம. 6 மாதம் ஒரு நாள் வெடிக்கும் டம்முன்னு, ரிமோட்டு பறக்கும், தட்டு பறக்கும். நாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? நானும் எவ்வளவு பொறுமையாக இருந்தேன், 6 மாதம் அமைதியாக இருந்தேன். அந்த பிசாசு சொல்லுவான், உன்னை இந்த நாளுக்கு தான் நான் வெயிட் பண்ணேன் 6 மாதம். 6 மாதம் நான் உனக்கு என்ன வெயிட் பண்ணேன்? இதுக்கு தான் வெயிட் பண்ணேன். நீ எப்படி தூக்கி அடிப்பல்ல, திருப்பி இதை சரி பண்ணுறதுக்கு 6 மாதம் அவன் பார்த்துக்கலான்ருவான். பல நேரங்களில் நம்ம அப்படி தான் இருக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற சுபாவங்கள் ஒளிந்து போல ஒளிந்து கொண்டிருக்குன்னு, ஒளிஞ்சு போல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு உள்ள. அது என்றைக்கோ ஒரு நாள் வெளிப்படுது. சிங்கம் வெளியே வந்துடுது. அது ஒரு நாள் உங்களை மொட்டை அடிக்க வச்சிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. சாந்தமாக மாறணும்னா மெய்யாகவே சாந்தமாக மாறுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. வேறு வழியே இல்லை. ஆண்டவர் அப்படி தான் பிடிச்சி கொடுப்பாரு, ஒன்றும் செய்ய முடியாது. வீட்டுக்குள்ளேயே சிங்கம் இருக்கும், கர்ஜிக்கிற சிங்கம் ஒன்று வீட்டுக்குள்ளே இருக்கும், அது கூடவே இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? உங்களை தூக்கி அந்த சிங்கத்தோட போட்டுருவார். நீங்கள் அந்த கெபிக்குள்ளே தான் இருப்பீங்க. ஆனால் சிங்கம் கடிக்காது. அப்படி ஒரு ஆண்டவர் வந்து கிருபை கொடுத்துருக்கிறார். அந்த சிங்கத்தோட 10 வருஷம் 20 வருஷம் நம்ம வாழ வேண்டி இருக்கும். ஆனால் ஒரு கிருபை, அது கடிக்காது. ஆனால் கர்ஜிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கோவப்படக்கூடாது. நீங்கள் எழும்பி சிங்கத்தை கொன்னுட்டீங்கன்னா ஆண்டவர் பாப்பாரு, என்ன சிங்கத்தையே கொண்டுட்டியா நீ? நான் சிங்கத்தை எதுக்கு வச்சேன்னா, அது கர்ஜிக்கும் போது நீ பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துருக்கணும். நான் ரொம்ப யோசிப்பேன், தானியேலை அந்த கெபியில் இறங்கி தூதன் வாயை கட்டினான்ல சிங்கத்தை, கட்டினவன் தானியேலை தூக்கி வெளியே விட்டுருக்கலாம்ல, விட்டுருக்கலாமா இல்லையா? அவன் விடலை பாருங்க. சிங்கத்தையும் வாயும் கட்டிட்டான், தானியேலையும் இங்கே இருந்துட்டு அவன் போயிட்டான். இப்போ சிங்கம் வாய் திறந்திருக்கும் போது இருந்ததை விட இப்போ டபுள் மடங்கு டென்ஷனாக இருக்கும். ஒரு நல்ல சாப்பாடு எதிரில் இருக்குது, கையை கட்டி போட்டு சாப்பிடக்கூடாதுன்னா எப்படி இருக்கும் நமக்கு? அதுக்கு எதுக்குடா என்ன உள்ளே கொண்டாந்தீங்க? அதுக்கு சாப்பாடே கொடுக்காம இருந்திருக்கலாம்ல. சாப்பாடையும் கொடுத்தாச்சு, தானியலையும் கொடுத்தாச்சு, பாக்கம் வச்சாச்சு, வாயும் கட்டியாச்சு, பார்த்துக்கிட்டே இருக்குது. எப்படி இருக்கும் தெரியுமா? அதனால தான் பாருங்கள், தானியேலுக்கு பதிலாக ஒருத்தர் தூக்கி போடுவாங்க. வசனம் சொல்லும், அவர்கள் கீழே போவதற்குள் சிங்கம். ஏன்னா அது நைட்டு ஃபுல்லாக டென்ஷனில் இருந்திருக்கு. இவனை கீழே விட்டோம்னா நம்ம வாயை கட்டி போடுவாங்க, வர்றதுக்குள்ளே அடிச்சு பிடிச்சி. சில நேரத்தில் ஆண்டவர் அப்படிப்பட்ட சிங்கத்தோட நைட்டு ஃபுல்லாக உட்கார வச்சிருவார் நம்மளை. அதுவும் நம்மளை பார்த்து உருங்குவோம், நமக்கும் வேறு வழி இல்லை. சில நேரத்தில் நம்மளால் சிங்கத்தை நேருக்கு நேர் பார்க்கவும் முடியாது, பார்த்தா ரொம்ப ஓவராகும். நம்ம பான்னு திரும்பி இப்படி பார்த்துக்கின்னு இப்படி காலத்தை ஓட்டிட்டு எப்போ விடியுமோ, எப்போ கல் எடுப்பாங்களோ, ராஜா எப்போ வருவாரோ, சோத்திரம் பண்ணிகிட்டே இருக்கணும். சிங்கத்தை நேருக்கு நேர் பார்த்தா அது டென்ஷனாக வேறு கத்தம். பல நேரத்தில் நம்மகிட்ட சிங்கம் கேட்கும், பேசிக்கிட்டே இருக்க நீங்கள் சும்மாவே இருக்கீங்க அப்படிங்க. நம்ம பார்க்கக்கூடாது. இப்படி பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அப்படியே ஓட்டிக்கிட்டு என்னைக்காவது இந்த கல் ராஜா வருவார், இந்த கல் நீக்குவார், நம்மளை தூக்கிட்டு மேலே போவார், சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆண்டவர் என்ன செய்வார்னா, நமக்கு பதிலாக வேற ஆளை தூக்கி போடுவார். அது அவங்கள கடிக்க போயிடும், நம்ம அமைதியாக உட்காந்துக்கணும் அந்த நேரத்தில். அது மாமியாராக இருக்கலாம், இல்லை பசங்களாக இருக்கலாம், வேற யாரையாவது அது கடிக்க போகும், நம்ம அமைதியாக உட்காந்துக்கணும்.
நான் சொல்கிறது நிஜம். நான் எப்பவும் சொல்வேன், இந்த இஸ்ரவேலில் ஒரு சிங்கம் இருந்துச்சு. கழுதை தீர்க்கதரிசி வரும்போது அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான்? தீர்க்கதரிசி அடிச்சிருச்சு. ஆனால் அது என்ன செய்யலை, சாப்பிடல அவனு. அது நல்ல சிங்கம், இஸ்ரவேல் சிங்கம். அப்படியே ஆண்டவர் சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக பார்த்துக்கிட்டே நின்றுச்சு. இது பாபிலோன் சிங்கம், ஏமாந்தா சாப்பிட்றோம். உங்களுக்கு அமையிற சிங்கத்தை பொறுத்து. அது இஸ்ரவேல் சிங்கம் வந்தால் உங்களை கடிக்காது, பார்த்துனே தான் உட்காந்துருக்கோம். ஆனால் பாபிலோன் சிங்கமாக இருந்துச்சுன்னா உங்கள் நிலைமை கஷ்டம்தான். அது இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ரெண்டுமே கர்த்தரால் கொடுத்தது தான். இருதயத்தின் ஆழத்துலேருந்து ஆமேன் வருது பாருங்க. பல நேரங்களில் நாம் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து சம்பவங்கள் நடக்கும். தோட்டத்துக்குள்ளிருந்து சிங்கம் வரும். We must be very careful. அப்படி நீங்கள் கேர்ஃபுல்லாக இல்லாட்டி அது உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிடும். பாருங்கள், சிம்சோன் அந்த விசுவாச வீரர்கள் பட்டியலுக்கு வந்துட்டார். ஆனால் அவருடைய ஊழியம் அங்கே முடிந்து போய்விட்டது. அப்படி முடிய வேண்டிய ஊழியம் இல்லை அது. அவன் வந்து விசேஷித்த அழைப்பு. அவனை மாதிரி அதுக்கு முன்னாடியும் ஒருத்தன் இல்லை, பின்னாடியும் ஒருத்தன் இல்லை. ஸோ ஜாயிண்ட் எப்பேற்பட்ட தான் யூனிக் காலிங் இருக்கும். அவங்கள தான் பிசாசு தட்டுறதுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பான், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பான். ஒரு விசேஷமாக கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறாரு, இல்லை விசேஷமாக உங்கள்கிட்ட ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கிறாருன்னா உங்களை தான் அவன் என்ன பண்ணுவான், தட்டுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவான். பாருங்கள், எத்தனை பிள்ளை பிறந்துச்சு. மோசே பிறக்கும் போது மட்டும் எத்தனை பேர் கொலை பண்ண பார்த்தாங்க பாருங்கள். எத்தனை பிள்ளை பிறந்துச்சு. இயேசு பிறக்கும் போது மட்டும் கொலை பண்ண பார்த்தாங்க பாருங்கள். அந்த யூனிக் காலிங் உள்ளவங்க வரும்போது இதெல்லாம் நடக்க செய்யும். நாம தான் கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளணும். சிங்கம் வருதா, அதுக்கு முன்னாடி தோட்டத்துக்கிட்டே போகக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமானது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.